இரண்டாம் நாள் கொலு பிரசாதம் பூம்பருப்பு. Welcome to Senthur Vasumathi kitchen. இன்றைக்கி ரெண்டாம் நாள் கொலுவுக்கு நம்ம பிரசாதம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அவ பருப்பு அவல் பாயாசம் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு பருப்பு, அதுக்கு ரெண்டு கப்பு அவல், ரெண்டு கப்பு மண்டவெல்லம், ஒரு கப்பு பால், நெய், ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை. நம்ம செய்முறை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ கடாயை குக்கரில் கொஞ்சம் நெய் விட்டுட்டு இந்த பருப்பை போட்டு லேசாக வறுபடணும். லேசாக வறுத்தா போதும், ஒரு வாச ஃப்ளேவருக்காக. அதை வறுத்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடணும். ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி மண்டவெல்லத்தை கொஞ்சம் போட்டு அது உருகிற வரைக்கும் வச்சு எடுக்க வேண்டியதுதான். நெய் விட்டு அவலை வறுத்துட்டு பருப்பு பாதி ஆல்ரெடி வெந்துருச்சு, அது கூட இந்த அவலையும் போட்டு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு இறக்க வேண்டியது தான். மண்டவெல்ல பாகெல்லாம் ஊற்றிட்டேன். முந்திரி ப திராட்சையும் தாளித்து போட்டாச்சு, ஏலக்காவும் போட்டாச்சு. சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா பாலை ஊற்றி சாமிக்கு படைக்க வேண்டியது தான்.